கடந்த 7ஆம் தேதி உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ராஜிவ்காந்தி என்பவர் சாலையிலே இரண்டு சக்கர வாகனத்திலே செல்லும் பொழுது அதற்கு பின்னால் வந்த திரு thirumavalavan அவர்களுடைய வாகனம் இடித்து விட்டதால் அங்கே நடந்த பிரச்சனையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்கள் திரு ராஜிவ்காந்தி அவர்களை கொடூரமாக தாக்கி அவர் வந்த இருசக்கர வாகனத்தை ரோட்டிலே வீசி எறிந்ததை வழக்கறிஞர்கள் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதை கண்டித்து தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடைபெறுகிறது. ஆனால் இன்று வரை தாக்கப்பட்ட வழக்கறிஞர் ராஜிவ்காந்திக்கு எந்த விதமான நீதியும் கிடைக்கவில்லை. அவர் புகார் கொடுத்தும் அந்த புகாரை காவல்துறை ஏற்கவில்லை. இன்று வரை வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. தாக்கியவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கூட்டணி கட்சி என்பதால் தமிழக அரசும் காவல்துறையும் அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தயங்குகிறது. எனவே வழக்கறிஞர் தாக்கப்பட்டதற்கு தமிழக அரசு உடனடியாக செயல்பட்டு வழக்கு பதிந்து அவரை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும், தாக்கியவர்களை கைது செய்ய வேண்டும் என்பதை திருநெல்வேலி வழக்கறிஞர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சாதாரண குடிமக்களை பாதுகாக்க வேண்டிய அரசு ஒரு வழக்கறிஞருக்கே இந்த நிலைமை என்றால் பொதுமக்களுக்கு எந்த விதமான நிலைமை ஏற்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த விஷயத்தை நாங்கள் தமிழகம் முழுவதும் எடுத்து சென்று இது மாபெரும் போராட்டமாக நடத்துவோம். ஒரு வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு பார் கவுன்சில் தான். அந்த பார் கவுன்சில் உள்ளேயே அந்த வழக்கறிஞர் ஓடுகிறார். அப்படி இருந்தும் கூட அந்த வழக்கறிஞரை விடாமல் துரத்தி சென்று அவர்களை அங்கே அடித்து நொறுக்குகிறார்கள். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை கண்டித்து நாங்கள் பார் கவுன்சிலிலும் மனு கொடுத்திருக்கிறோம். அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட வழக்கறிஞர் இன்னும் ஆஸ்பத்திரியில் தான் இருக்கிறார். ஒரு சாதாரண காயம்பட்ட நபர் கூட ஆஸ்பத்திரியில் இருந்தால் உடனடியாக காவல்துறை அங்கே சென்று இன்டிமேஷன் பெற்று வழக்கு பதியும். ஆனால் இன்று வரை, இந்த நிமிடம் வரை இந்த விஷயத்திலே காவல்துறை வழக்கு பதியாமல் மௌனம் சாதிப்பது எங்களுக்கு பெருத்த சந்தேகத்தை கிளப்புகிறது. எனவே வழக்கறிஞர்கள் சார்பாக தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். வழக்கறிஞர் ராஜிவ்காந்தியை தாக்கிய நபர்கள் மீது வழக்கு பதிந்து நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். திருநெல்வேலி மாவட்ட வழக்கறிஞர்கள்.
சார் சார் வழக்கறிஞர் சார் வழக்கறிஞர் சார் சார் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம், வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம்.
இதற்காக தான், அதாவது அதாவது வழக்கறிஞர்கள் தமிழகம் முழுவதும் தொடர்ந்து தாக்கப்படுகிற சம்பவத்தை கண்டித்துதான் நாங்கள் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் தேவை என்று நாங்கள் கூறுகிறோம். இதுவரைக்கும் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்படவில்லை. அதை உடனடியாக கொண்டு வரப்பட வேண்டும் என்று நாங்கள் வழக்கறிஞர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.